முதலமைச்சர் அது தியாகம் இல்லையா? என்னுடைய மகன் நான் கிட்டத்தட்ட நானும் ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருந்துட்டேன். பல முறை ஒரு முறை விசாவில கொண்டு போய் சேர்த்தார்கள். நான் உள்ளே இருந்தேன். என்னுடைய மகன் சரியா வந்து ஒரு வயது குழந்தை நான் போகிற பொழுது, நான் என்னை வண்டியில் ஏற்றுக்கிற பொழுது இந்த சட்டியை பிடித்துக் கொண்டு விடமாட்டேன் என்றான். அதுதான் விரலை பிடுங்கி பிடுங்கி போட்டு விட்டு வண்டியில் ஏறி போனேன். மூன்று மாதம் இன்டர்வியூ கிடையாது. மூன்றாவது மாதம் என் மனைவி அவனை தூக்கி கொண்டு வந்தான். அங்கே பார்த்தேன், அவன் என்னை பார்த்து தாவினான். ஓடிப்போய் அவனை வாங்கி முத்தமிட போனேன். அங்கிருந்த வார்டர் அவனுடைய கையை, சின்ன குழந்தையுடைய பிஞ்சு கையை பொட்டார் என்று பிடுங்கி இந்த மாதிரி லொட்டுன்னு பல மேல போட்டுட்டான். வீர் வீர்னு அழுதான். நான் கேட்டேன், ஏன் சார் குழந்தையை பிடிச்சு போடணும், நீ குற்றவாளி, ஒரு கால் உனக்கு மனம் பேதலித்து அந்த குழந்தையை கொன்னுட்டியானா என்று கேட்டான். நண்பர்களே, நீங்கள் எப்படி வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளுங்கள், பிள்ளையை பெற்றவர்கள். அதற்கு பிறகு ஓராண்டு காலம் என் மகனை நான் தொடவே இல்லை, தொடவே இல்லை. தியாகம் பண்ணிட்டு வந்திருக்கையா, தியாகம் சும்மா எங்களை பார்த்தா தியாகம் பண்ணு மதிப்புக்குரிய பிரதமர் சொல்றார். கம்யூனிஸ்ட் கட்சியோட தியாகம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு முறை ரமணி பேசுறான் சட்டசபையில, நாங்கெல்லாம் தியாகத்தை பேசுறோம். ஐயா நாங்க பேசுறது இல்லையா தியாகத்தை பத்தி, தியாகம் செய்தே வாழ்ந்துட்டையா, அப்ப ஏன் பேசுறது இல்லைன்னு கேட்டார். என்னை கோயம்புத்தூர்ல தலைகீழா தங்க வச்சு மூணு நாள் நிர்வாணமா மத்தகளா தங்க வச்சாங்க, தண்ணியெல்லாம் வாங்கி கொடுத்துறாங்க. இதெல்லாம் அடியோ அடியோ அடிப்பாங்க. இதெல்லாம் நாங்க சொல்றது இல்லை. ஏன்னு கேட்டாங்க சட்ட சட்டசபையில. இதெல்லாம் சொன்னா சின்ன பசங்க வரமாட்டாங்க போல இருக்குது, இந்த கட்சியில் சேர்ந்தா ஒரு தான் கிடைக்கும் பொழுது வரமாட்டாங்க பயந்து சொல்றது இல்லை. மணலி கந்தசாமியுடைய தலைமறைவா இருந்தார். போலீஸ் பிடிச்சு போட்டு கொண்டாட்டி நிறுத்திட்டாங்க. ஃபயர் ஸ்டேஷன் போனாங்க. இந்த அம்மா நீ வெளியில் கர்ப்பிணியா இருக்க எப்படி இருக்கிற? நான் வேற ஒருத்தவங்கிட்ட படுத்தேன் என்னன்னு சொன்னாங்க. மணலி கந்தசாமி சொல்லுவார் என்கிட்ட, எவ்வளவு பெரிய தியாகி. ஏ கே கோபாலன் அந்த வரலாறு இப்ப நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க போய் டிராம் டிரைவரா இருந்தா சார், வேலூர் ஜெயில ரெண்டு பேரும் போட்டா போட்டி அப்படியே அடிச்சாங்க. நம்பூதிரிப்பாட்டுடைய வரலாறு படிச்சிருக்கேன், படிச்சு பார்த்திருக்கீங்களா? சுந்தரையா வரலாறு படிச்சிருக்கேன். கம்யூனிஸ்ட் வரலாறு ஒருத்தர் படிச்சாங்கன்னா இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய ரத்தத்தை மனித மனிதன் சிந்திருக்கான்னு தெரியும். அதனால்தான் நேரு கிட்ட கைதாங்க எல்லாரும், அவர் கம்யூனிஸ்ட் ஆகிறார், ரஷ்யாவோட தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால ஒரு பெரிய ஒண்ணுமே இல்லாம நீங்க என்னைக்காவது போனது உண்டோ?
மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், மதிப்புக்குரிய பிரைம் மினிஸ்டர், பகவானை பார்த்துட்டு இருக்கீங்க, தலை விழுந்துக்குது, எழுந்து நிற்கிறீங்க, பகவானை பார்க்குறீங்க. என்னையா உங்க ஆளுக்கு என்னைக்கா ஜெயிலுன்னு பார்த்துருக்காங்களா சார்? நாங்கள் பார்த்துருக்கோம் சார். சரி சார். அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்காக அல்ல, இப்ப எனக்கு வயசாச்சு வாங்கலாம். ஆனா இப்படியே போயிட்டா இன்னைக்கு இருக்கிற கட்சிகள்லாம் போயிடுச்சுன்னா இந்த நாட்டுல ஒரே கட்சி ஒரே கொடி கொண்டுதான் வச்சு ஆட்டுவோம். அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும். தயவு செய்து எனக்காக இல்லாமல் ஜனநாயகத்துக்காக, நாட்டுக்காக, நல்லதுக்காக நீங்கள் கொஞ்சம் சிரமை பாராமல் இந்த முறை உருவாக்கி சிதறடிக்காமல் இருக்கணும். ரெண்டாவது நான் சொல்றேன், இவ்வளவு திட்டங்கள் செய்திருக்கேன், செய்யறேன்னு சொல்றேன். உங்களுக்கு வேறு யாராவது வேட்பாளர் செய்வாங்க? அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வர்றாங்க, ஒரு வருஷம் மறுபடியும் மறுநாள் கங்கமா திருநாள், போன வருஷம் கங்கமா திருநாள் வந்தோன்னா இந்த கங்கமா திருநாள் வர்றாங்க. அப்புறம் இப்போ இப்போ வந்து வாங்கலாம், ஓடலாம், உட்காரலாம், மறுபடியும் போயிட்டாங்க, அடுத்த வருஷம் வருவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் அப்படி இல்லை. நீங்க அஞ்சு வருஷம் இருந்தா இந்த ஊர்ல மூணு தடவை தோற்கடிப்பீங்க. திமுக நாங்க நீங்க நாங்க திருப்பி வரல. ஆகையினால் கட்சி இருக்கோம். அஞ்சு மணி நேரம் போதும். நாம எவ்வளவு பெரிய தியாகி அதான் பாபா, சொல்ல முடியாது சார் ஒவ்வொருத்தரையும். ஆகையினால எங்க கட்சியில எவ்வளவு பேர் நான் போய் நிற்கிறேன் சார். ஒரு முறை வெய்ய காலம் இந்த மாதிரி சாமிநாதன் இந்த பிள்ளைங்களை கொண்டாந்து.